இன்னையில இருந்து உங்க ஜீவன் உங்களுக்குள்ள வேலை செய்ய ஆரம்பிக்கும். சரியா? சந்தோஷமா போங்க. நீங்க நீதியின் பாதையில இருக்கிறீங்க. என்ன பாதையில இருக்கீங்க? நீ சொல்லு, ஐயா நான் முழுமையான நீதிமான்னு உணரலையா, நான் அந்த பாதையில தான். பரவாயில்ல, பாதையில இருந்தாலே நீ போய் ரீச் பண்ண தேவையில்ல. நீதிமான்ற பாதையில இருந்தாலே உனக்குள்ள ஜீவன் இருக்கும். அதோட முடிக்கல பாருங்க, அங்க மரணம் இல்லைன்னு இருக்கு. இப்ப தெரியுதா ஏன் சபை மறுபடி மறுபடி மரணத்துக்குள்ள போயிட்டே இருக்கு? ஏன் சார் சபையில இருக்கிறவன்லாம் வந்து சாகாமைக்குள்ள வரலன்னா பேசும்போதெல்லாம் வாயை திறந்தாலே நாத்தத்தை தானே பேசிட்டு இருந்திருக்கிற. நீ ஒரு பாவி, நீ ஒரு பாவி, என்ன பாவம் பண்ணிட்டு வந்திருக்கிற? புரியுதா? பிசாசு எப்படி அவனுக்குள்ள வந்து பேசியிருக்கிறான்னு. இதுல வேற நீ பெரிய அவனுக்கு சப்போர்ட் வேற. இப்படி பாவி பாவின்னு சொல்லி தானே எங்களுக்கு மரணத்தை கொடுத்தீங்க. ஏனென்றால் பாவத்தின் சம்பளம் மரணம். சபையில பாவத்தை பேசி பேசி சபையை மரணத்துக்குள்ள கொண்டு வந்தாங்க. ஆனா இன்றைக்கு தேவன் தம்முடைய தாசர்களை தெரிந்து கொண்டு, தம்முடைய புத்திரர்களை தெரிந்து கொண்டு நீதியை